அடுத்து
அடுத்தது ஒரு முப்பத்தி ரெண்டு வீட்டுக்கு வந்து தனிப்பட்டா கேட்டிருந்தேன் அங்கே பெரிய ரேடியே. அது வந்து தங்கவேலுங்கிற பேரில் வந்து யூடிஆரில் இருக்குதுன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காங்க. அந்த தங்கவேலுங்கிறவர் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இறந்துட்டார். அவர் மேரேஜ் ஆகாதவர், கல்யாணம் ஆகாதவர். அவருக்கு வாரிசுங்கிறது யாருமே இல்லை. அதுக்கு அந்த பத்திரம், அந்த பாண்டோ பத்திரமும் ஒரிஜினல் அந்த எழுதி கொடுத்தவங்களுக்கு யாருக்கும் அவர் குடும்பம் யாருமே கிடையாது.
அவருக்கு அண்ணன் தம்பி எல்லாம் இல்லையா? அவங்க தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா
நீங்கள் தாத்தா யா மேம் அவரே இறந்துட்டார், தாத்தா பாட்டி எப்படி மேம் இல்லை, அவங்களுடைய வகைரா சொந்தாரில் யாருமே கிடையாது, இல்லை.
இல்லைங்க, அவங்களோட சித்தப்பாவை அழைக்கிறேன்.
அதனால தான் வந்து நாங்கள் இந்த வேறு எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை அதுக்குங்கிற எங்கள் கையில் இல்லைங்கிறதுனால தான் நாங்கள் அதை
இப்போ வந்து ஒருத்தவங்க பேரில் இருக்க பட்டா நிலத்துல இன்னொருத்தவங்க குடியிருந்தா அதுக்கு அவங்களுக்கு குத்தகை வாங்கியிருந்தா அதை குத்தகை வச்சுருக்காங்க. இல்லை நிலத்துக்கு ரெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா நிலம் ரெண்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இது இருந்தால் இது ஆக்கிரமிப்பு தாங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அல்ல.
அது வந்து பட்டா நிலமா இருக்கும்போது நாங்கள் எடுத்து அதை மாற்றியெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சுட்டு அவங்களுக்கு வாரிசுதாரர் இல்லை அப்படின்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும்.
ஆ
அப்படி நான் நோட்டீஸ் கொடுக்கணுன்னா நான் என்ன பண்ணணும்னா அந்த நிலத்தை நான் எடுக்கணும். இல்லைன்னா நான் எப்படி போய் ஒருத்தவங்க நோட்டீஸ் கொடுக்க முடியும்? ஆக்கிரமிப்புதாரருக்கு சாதகமாக எப்படி நோட்டீஸ் கொடுக்க முடியும்? நான் அந்த நிலத்தை எடுக்கணும். நிலத்தை எடுத்து அது இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் நோட்டீஸ் கொடுத்து நோட்டீஸ்லேருந்து வரதை வச்சு நான் அந்த நிலத்துக்கு ஒரு மதிப்பு நிர்ணயித்து அந்த நிலத்துக்கான மதிப்பை வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டில் கட்டிட்டு திரும்பி தான் எடுக்க முடியும். இதுதான் ப்ரொசீஜர்.
அந்த முப்பத்தி நாலு வீட்டில் பன்னெண்டு வீடு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களே ஒரு பத்திரமா சும்மா எழுதி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு அவர் இருக்கும்போது எழுதி கொடுத்துருக்காரு ஒவ்வொருத்தருக்கும். அதை கொஞ்சம்
நான் பார்க்க சொல்கிறேங்க, நான் லேண்ட் அக்விசிஷன் பண்ண சொல்கிறேன்.
அதை கொஞ்சம் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குங்க.
அடுத்தது
கடைசியாக மேம் ஒரே ஒரு இது, நாங்கள் வந்து இப்போ எங்கள் மனு வந்து மண்டை டிவிஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த இந்த பக்கம் இப்போ இந்த ரெண்டுக்கும் பதில் கொடுத்துருக்குறீங்க, முடியும் முடியாதுங்கிறத கொடுத்துருக்குறீங்க. இப்போ இவ்வளோ மனு கொடுத்ததுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்குறதில்ல.
என்ன மனுங்க அது?
இல்லை அதை குடி தண்ணி, இல்லை இந்த சாலை வசதி, இது போல் கிராமத்தில் எப்போ
இப்போ நீங்கள் இந்த ரெண்டுத்துக்கு பதில் கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி அது என்னன்னு சொல்லுங்க. என்ன பெட்டிஷன் சொல்லுங்க.
அந்த வீட்டு ஒப்படை பட்டாக்கு ஒன்று கொடுத்துருக்குறேன்.
ம்
குடி தண்ணி அதாவது சுத்திகரிப்பு
என்னைக்கு கொடுத்தீங்கங்க? எஸ்டிசி ட்ரிபிள் எஸ் வர சொல்லுங்க, பதில் கொடுக்க சொல்லுங்க. எப்படி அவருக்கு பதில் போகாமல் வந்துச்சுன்னு கேட்போம். ஐயா அது வந்துருங்க ஐயா.
ஆறாவது ஆறாவது மாதம் ஒன்று கொடுத்துருக்கேன்.
ஐயா அதுக்கு பதில் வந்திருக்கும் உங்களுக்கு.